ஒரு அணு ஆயுத வெடிப்பின் சத்தம் எவ்வளவு பயங்கரமானது! அது நம்மை நடுநடுங்க வைக்கும் அல்லவா? ஆனால் அதைவிட மூவாயிரம் மடங்கு அதிகமான சத்தம் கேட்டால் எப்படி இருக்கும்? ஆமாம், ஒரு விண்கல் பூமியின் மீது விழும் சத்தம் அணு ஆயுதத்தை வெடிக்க வைக்கும் சத்தத்தை விட பல்லாயிரம் மடங்கு அதிகமானது என்பதுதான் உண்மை. இந்த அதிபயங்கர ஒலியின் விளைவுகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பூமியின் மீது ஒரு பெரிய கல் விழும்பொழுது அது காற்றில் ஒரு மாபெரும் அதிர்ச்சி அலையை உருவாக்குகிறது. இந்த அதிர்ச்சி அலை நொடிக்கு நூற்றுக்கணக்கான மைல்கள் வேகத்தில் பரவி மிக பெரிய ஒலியை வெளியிடுகிறது. இந்த ஒலி ஒரு அணு ஆயுதத்தின் வெடிப்பை விட மூவாயிரம் மடங்கு அதிக சக்தி வாய்ந்தது. இந்த ஒலி அலைகள் வளிமண்டலத்தின் நீண்ட தூரம் பயணித்து நிலநடுக்கங்களை கூட ஏற்படுத்தக்கூடும். உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ரஷ்யாவில் நிகழ்ந்த துங்குஸ்கா நிகழ்வு ஒரு விண்கல் வெடித்ததால் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் அதிர்வு சுமார் ஆயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் கூட உணரப்பட்டது.